வணக்கம். ஃபைப்ராய்ட்ஸ், அடினோமயோசிஸ், ப்ளீடிங் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய லேடிஸ் வந்து கர்ப்பப்பையை ப்ரிசர்வ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குன்னு பார்க்கும்போது மெடிக்கேட்டட் இன்ட்ராயூட்ரைன் டிவைஸ், அதாவது மெடிக்கேட்டட் காப்பர்டீஸ் மிரினான்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை வந்து கர்ப்பப்பை உள்புறத்தில் நம்ம பொருத்தினோம்னா ஒரு 5 to 7 years symptom ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இப்போ இருக்கிற விமென்க்கு நடுவில் இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து ரொம்ப பாப்புலராக நிறைய பேஷண்ட்ஸ் வந்து எங்கிட்ட, மேடம் இந்த மிரினா நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்காம போகலாம். ஸோ மிரினா வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருத்த முடியாதுன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய பெரிய கட்டிகள் உள்ளவங்க, இல்லை பெரிய அடினோமயோசிஸ் உள்ளவங்க, இல்லை கர்ப்பப்பை ரொம்ப வீங்கி இருக்குது, ஒரு 14 வீக்ஸ்க்கு மேலே இருக்குது, அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து மிரினா ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பெரிய கட்டிகள் இருக்கும்போது கர்ப்பப்பைக்குள்ளார இந்த டிவைஸை பொருத்துறது டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். கர்ப்பப்பைக்குள்ளார இந்த டிவைஸ் தங்கவும் செய்யாது, வெளியே எக்ஸ்பெல் ஆகிடும். ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம்.